இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, துலாம் ராசிக்காரர்களுக்கு 2026 January matham எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, ஆண்டு பிறக்கும் பொழுதே ஜனவரி மாதம் முதல் தேதியிலேயே பார்த்தீங்கன்னா சனி 6ஆம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் துலாம் ராசிக்கு. 9ஆம் இடத்தில் குருவும், கேது 11ஆம் இடத்திலும், ராகு 5ஆம் இடத்திலும் நீடித்திருக்கிறார். இதில் மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற செவ்வாய், ராசி அதிபதி சுக்கிரன், சூரியன், புதன் எல்லாமே 3ஆம் இடத்துல முதல் 2 வாரங்கள் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் ஜனவரி பார்த்தீங்கன்னா எல்லாமே 4ஆம் இடத்துக்கு, 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் மாறுகிறார்கள். இத்தகைய ஒரு பலாபலன்கள், பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது துலாம் ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு அறிவியல் சார்ந்த முறையில் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி நம்மளுடைய பலாபலன்கள் வேலை செய்யுது, எப்படி கிரகங்கள் நமக்கு தாக்குதலை கொடுக்குது, எது மாதிரி சாதகமான பலன்கள் நமக்கு நடக்கும், எது மாதிரி விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், எது நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம கோச்சார அடிப்படையில் பொது பலனாக ஜனவரி 2026 துலாம் ராசிக்காரர்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, மாதம் பிறக்கும் பொழுது இது மாதிரி கிரக அமைப்பு இருக்கும் பொழுது முதல் 2 வீக்ஸில் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் டிரான்சிஷனரியாக இருக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன், புதன், செவ்வாய், சுக்கிரன்லாம் குருவின் பார்வையிலிருந்து 3ஆம் இடத்துல இருக்கும்போது சில விஷயங்கள் நம்ம ஒரு விஷயத்தை வாங்கின விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, விற்கக்கூடிய அமைப்பு, விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு, ஒரு இடம் விட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, ஷார்ட் ட்ரிப்ஸ் இருக்கக்கூடிய அமைப்பு, ஒரு ஹாலிடே போகக்கூடிய அமைப்பு, அது மாதிரி விஷயங்கள்லாம் அதிகமான ஒரு இம்பேக்ட் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், அது மாதிரி விஷயங்கள் உண்டு. தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம்ங்கிற கேந்திரத்தில் போய் இந்த 4 கிரகங்கள் போகிறது பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு வாழ்க்கையில் வேணுங்கிற உத்வேகம், முன்னேற்றம், வீடாக இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், வண்டியாக இருக்கட்டும், வாகனமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், நல்ல ஒரு முன்னேற்றம், மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக மாத கிரக பயிற்சி, ராசி அதிபதி பயிற்சி வந்து நீங்கள் என்ன பிளான் பண்ணிட்டு 2025 ஃபுல்லாக இருந்தீங்களோ அது வந்து தை மாதம் பிறந்ததுக்கப்புறம் வழி பிறந்துருச்சு, கொஞ்சம் வேகமாக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த 4 கிரகத்தின் பெயர்ச்சி வந்து மகர ராசிக்கு போய் அதே சமயத்தில் இந்த ஆண்டு கிரகங்கள்லாம் இப்படி இருக்கக்கூடிய அமைப்பு வந்து மிகவும் ஒரு யோகமான, குருவே 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ரொம்ப நல்ல ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு தான். ஸோ முதல் 2 வீக்ஸ் ஒரு மாதிரியான பலன்கள் கொடுத்தாலும் செகண்ட் லாஸ்ட் 2 வீக்ஸ், அதாவது செகண்ட் ஹாஃப் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயங்கள் வேகமாக நடக்கக்கூடிய அமைப்புகள், டக்குன்னு சில விஷயம் நடந்துருச்சுங்கிற மாதிரி ஒரு அமைப்புகள்லாம் கொடுக்கக்கூடிய தொழில் விருத்தி, வேலை மாற்றம், நல்ல ஒரு வேலையில் ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன், அது மாதிரி விஷயங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக துலாம் ராசிக்காரருக்கு இருக்குங்க. இந்த காலகட்டத்தை வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா தை மாதம் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய அமைப்புகள் காட்டுது. ஸோ அது மாதிரி விஷயங்கள் வந்து எப்படி இருக்குது உங்களுடைய இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா படிப்பு விஷயத்தில், டெக்னிக்கல் விஷயத்தில், சாஃப்ட்வேர் விஷயத்தில் அது மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ஒரு மாற்றம் வரும். அதே சமயத்தில் மீடியா துறையில் இருக்கிறவங்க, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு அமைப்பு, இது மாதிரி ஒரு அமைப்பு கண்டிப்பாக கொடுக்குது. ஸோ இது வந்து பொதுவான பலன் தான் ஒழிய உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் வந்து எந்த தேதி, எந்த நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, அது எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த லக்ன அடிப்படையில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது, அந்த தசைகள் வந்து நம்ம நல்ல தசைகளாக யோகமான தசைகளாக போகும்பொழுது நான் சொன்ன யோகமான பலன்கள் இன்னுமே யோகமாக இன்னும் கொஞ்சம் ஒரு தூக்கலாக அதிகமான ஒரு நல்ல பலன்கள் வர மாதிரியும், நான் சொன்ன தசாபுக்திகள்லாம் ஓரளவுக்கு ஒரு சுமாரான தசாபுக்திகளாக போகும்பொழுது கொஞ்சம் நான் சொன்ன நல்ல பலன்கள்லாம் கொஞ்சம் சுமாரான அமைப்புகளும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. ஸோ நம்மளுடைய சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம ஜாதகம் போட்டு பார்க்கும் பொழுது இந்த நம்ம சொன்ன இந்த கோச்சார் அமைப்பும் உங்களுடைய ஜாதக பலனையும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் 3 months எப்படி இருக்குது, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் 12 மாதங்கள் எப்படி இருக்குது, எது மாற திசையில் நம்மளோட வாழ்க்கை திரும்புது, என்ன டைரக்ஷன் காட்டுது, உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு என்ன மாதிரி விடைகள் வந்து அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து வாழ்க்கை நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது, என்ன மாதிரி பிராப்தங்கள் காட்டுது, எந்தெந்த மாதிரி அமைப்பில் கிரகங்கள் இருந்தால் எது மாதிரி விஷயங்கள் நமக்கு நடக்கும், எப்போ நடக்கும், டைம் லைன்ஸ் என்ன, அதுக்கு தகுந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ எது பண்ணலாம், எப்போ வெயிட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள் தெரிஞ்சதுனால நமக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன், ரெஸ்ட்லெஸ்னஸ், மன உளைச்சல்கள் அதெல்லாம் இல்லாமல் என்ன என்ன மாதிரி விஷயங்கள் இருக்குது, எதுக்கு ஏற்ற டைம் அப்படிங்கிறத நம்ம ஒரு மென்டலாக ஒரு மேக்கப், ஒரு பிளான் வச்சுட்டு நாம் செயல்பட்டேனால் ஒரு நல்ல வாழ்க்கையில் கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்லபடியாக வெற்றி பெறக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. ஸோ இதுதான் சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கோச்சார அமைப்பாகிய துலாம் ராசிக்கு இப்போ சனி, குரு, ராகு, கேதுலாம் எப்படி இருக்கிறார். ராகு பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தைகளுக்காக சில விஷயங்கள் நீங்கள் செய்கிறது, குழந்தைகளுக்காக மெனக்கெடுதல், அது மாதிரி விஷயங்களும் உண்டு. இதெல்லாம் ஒருங்கிணைத்து தசாபுக்திகள் ப்ளஸ் உங்களுடைய கோச்சார அமைப்புகள்லாம் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது ஒன்றுமே அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம், லாங் டேர்ம் என்ன, எது மாதிரி படிப்பு படிக்கலாம், மாணவர்களுக்கு எது மாதிரி மாற்றுதல் இருக்குது, அவங்களுக்கு யோகமான படிப்பு என்ன, எது மாதிரி நேரத்தில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு, எந்த துறை வந்து உங்களுக்கு யோகமான துறை, எந்த மாற உங்களுக்கு வேலையா தொழிலா, எது மாற வேலைகள் மாற்றங்கள் எப்போ வருகிறது, தொழில் எப்போ நம்ம செய்யலாம், பங்குதாரர்களோட நம்ம பண்ணுறது நல்லா இருக்கா அல்லது தனியாக பண்ணுறது நல்லா இருக்கா, கல்யாண காட்சிகள் எப்போ, குழந்தைகள் விஷயம் எப்போ, உடல் உபாதைகள் எப்போ நமக்கு சரியாகுது, அது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுடைய இப்போ நம்ம பெண்ணை சொன்ன அந்த துலாம் ராசிக்கோட கோச்சார பலன்களும் அதே மாதிரி தசாபுக்திகள் உங்களுடைய தசைகளில் வரக்கூடிய தசாபுக்களையும் புத்திகளையும் ஒருங்கிணைத்து நாம் பார்க்கும் பொழுது இன்னுமே துல்லியமான பலன்கள் நம்ம வாழ்ந்து வாழ்க்கையில் வந்து எது மாதிரி விஷயங்கள் நடக்க போகிறது, எப்படி எந்த மாதிரி டெசிஷன் எது மாதிரி டைமில் எடுக்கலாங்கிறதெல்லாம் கோச்சார அமைப்புல நம்ம பேசின இந்த கிரக பயிற்சி ஆகிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சியும் நம்மளுடைய தசாபுக்திகளும் நம்ம லக்னத்துக்கு எது மாதிரி வேலை செய்யுது. இப்போ நீங்கள் கன்னி லக்னத்திலே பிறந்தீங்களா அல்லது லக்னம் வேறையா, எது மாதிரி கிரகத்தின் தசை போயிட்டுருக்கு, அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் என்ன போயிட்டுருக்கு, என்ன இடத்துலேருந்து தசை நடக்குது, என்ன நட்சத்திரத்தில் இருக்குது. இப்போ கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் அண்ட் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்திருப்பீங்க. ஸோ இது மாதிரி நட்சத்திரத்தில் பிறக்கும் பொழுது உங்களுக்கு சூரிய உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தால் சூரிய திசை தான் முதல் திசை. இதே மாதிரி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய முதல் திசை வந்து சந்திர திசை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்களோட முதல் திசை வந்து செவ்வாய் திசை. ஸோ அடுத்தடுத்த திசைகள் வந்து இந்த ராகு, குரு, சனி, புதன் திசைகளில் என்ன திசை போயிட்டுருக்கு, அந்த கிரகங்கள்லாம் இப்போ எப்படி இருக்குங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து நம்ம பார்க்கும் பொழுது அடுத்த வரக்கூடிய காலகட்டங்கள் என்ன, எது மாதிரி விஷயங்கள் நம்ம எப்போ செய்யலாம் அப்படிங்கிறத தெளிவாக தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி நாம் செயல்பட்டுவேனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எதிர்நீச்சல் செய்யாமல், எதிர்நீச்சலில் போராடாமல், கஷ்டப்படாமல் எளிதில் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026 January matham எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும், கிரகங்களால் என்ன நன்மை இருக்குது, கிரகங்களால் என்ன பிரச்சனை இருக்குது, அதுலேருந்து மீள்வதற்கு ஏதாவது வழி இருக்கா, இதை தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு தெரியும், சுக்கிர பகவான். அவர் பார்த்திங்கன்னா கோச்சாரத்தில் இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் இருக்கார். அவரோட புதனும் இருக்கார். அதுக்கப்புறம் 4ஆம் இடத்துக்கு போகிறார். முதல்ல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 3ஆம் இடத்துல இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் செயலாக்கம் வரும்.
இந்த மாதம் குறிப்பாக 12ஆம் தேதி வரைக்கும் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகணும்னு வாழ்க்கையில் நினைக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தில் ஈடுபடுறீங்களோ அதில் தீவிரமாக இறங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. எப்பயுமே மூன்றாம் இடம் அப்படின்னா இறைவனுடைய அனுகூலம் அனுக்கிரகம் பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்த குரு பார்க்குறாரு, சனி பார்க்குறாரு, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அங்கே இருக்கார், அவரோட முயற்சி ஸ்தானாதிபதி புதனும் அங்கே தான் இருக்கார். இதெல்லாம் இருக்கிறது நம்ம வாழ்க்கையில் நம்ம எதையெல்லாம் முதல்ல செய்யணும், எதையெல்லாம் ரெண்டாவது செய்யணும்னு டிசைட் பண்ணுங்கள். அதை நோக்கி உங்களுடைய ட்ராவல் இருக்கணும். மூன்றாம் இடம் அப்படின்னாலே பயணம்னு அர்த்தம். ஸோ இந்த பயணம் உங்களுக்கு எதிர்பாராத நன்மை வெற்றியை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. எதிர்பாராத இந்த பயணம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு டிசைட் பண்ணுறதுக்கூடிய சூழ்நிலையை உங்களுக்கு உருவாக்கும். நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் புதுசாக டெவலப் பண்ணுறீங்களோ உங்களை அல்லது அப்டேட் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நல்லது. அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதம் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ வீடு மாற்றங்கள் ஏற்படும். உங்களுக்கு ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலைங்கிறவங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி ஓரளவுக்கு எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்புகள், பிரிஞ்சு போன உறவுகள் அத்தனையும் ஒன்று சேர்வதற்கான சூழ்நிலைகள், உறவுகளால் நன்மை மகிழ்ச்சி இதெல்லாமே இந்த மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் 4ஆம் இடத்துக்கு போகிறார். ஏற்கனவே அங்கே சூரியன் இருக்கார், புதன் இருக்காங்க, இதெல்லாமே செவ்வாய் அங்கே இருக்கிறது. யாரெல்லாம் இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி, ஸோ சொந்தமாக இடம் வாங்கணும், வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ உங்களுக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்ப சூழ்நிலைகள் பெரிய லெவலில் உருவாகும். அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு நீங்கள் லோன் வாங்கி கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி இருக்கார். ஸோ 6ஆம் இடம் அப்படின்னாலே கடன் அர்த்தம், லோன் அர்த்தம், அதெல்லாம் வாங்கி இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பெரிய லெவலில் நான் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கிறேன். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறீங்க, மாஸ் ப்ரொடக்ஷனில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஃபீல்டில் உங்களுக்கு நல்ல ஏர்னிங் வருமானங்கள் இருக்குது. உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் நல்ல சேல்ஸு ப்ராஃபிட் இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது.
அது மட்டும் இல்லை, நீங்கள் விவசாயத்தில் இருக்கீங்கன்னா எதிர்பார்த்த மகசூல் கிடைக்கும். இந்த மாதம் யாரெல்லாம் அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய education, under education, higher study, both are side எல்லா எஜுகேஷனுமே இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் உங்களுடைய ஜாப், உங்களுடைய ப்ரொஃபஷன், கரியர் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரியவர் குரு 9ஆம் இடத்துல இருக்கார். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் சனி இருக்கார். சனி இருக்கிறது ஏதாவது ஒரு ஜாப், ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு இருக்கும். இன்னொரு பக்கம் குரு உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்குறார், ராகு 5ஆம் இடத்துல இருக்கார். இதெல்லாம் நாம் பார்க்கும் வேலையில் நிறைய தடைகள். ஸோ ரெண்டுமே கலந்துருக்கு. வேலை இருக்குது, வேலையில் எஃபர்ட் எடுக்கலைன்னா பார்க்கும் வேலையை விடுறதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஆகையினால துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த மாதம் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ உங்களுடைய சர்வீஸில் அச்சீவ் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் உழைப்பீங்க, அடுத்தவங்க பேர் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் நிறையா இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் எதையுமே பெருசாக எதிர்பார்க்காதீங்க உங்களுடைய கரியரில். இன்னொரு பக்கம் உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சனி 8ஆம் இடத்தை பார்க்குறாரு, 12ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. உங்களுக்கு ஒரு வேளை லோன் பெருசாக இருக்குது, இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, நிறைய வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பயப்பட வேண்டாம். இல்லைன்னா ஹெல்த்து விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். ஏன்னா இந்த மாதம் சனி பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்துலேருந்து 8ஐயும் 12ஐயும் பார்க்குறார். 8 நாளே தேவையற்ற செலவினங்கள், 12 தேவையற்ற விரயம், நஷ்டம், வைத்திய செலவுகள். இது இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத மெயினாக பார்க்குறோம். பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணாலும் பிஸ்னஸில் ப்ராஃபிட் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த லாபம், எதிர்பார்க்காத லாபம் ரெண்டுமே உங்களுக்கு நல்ல விதமாக அமையும். உங்களுடைய மேரிட்டல் லைஃப், மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்ல. இது வரைக்கும் திருமணம் வேண்டான்னு இருந்தவங்களுக்கு அல்லது திருமணம் மறுக்கப்பட்டவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான சோர்சஸ் நிறைய உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் பெருசாக யாருக்கும் கடன் கொடுக்காதீங்க, வராது. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. உங்களுடைய பணம் பொருள் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதம் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு அல்லது ஒரு ட்ராவல் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள், அது சம்மந்தப்பட்ட பிளான், அது சம்மந்தப்பட்ட டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, ரிசர்வ் பண்ணுறதுக்கு அத்தனைக்கும் உங்களுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது.
குறிப்பாக இந்த ஜனவரி 17க்குள்ளே நீங்கள் லாங் ஜேர்னி போகிறதுக்கான சுச்சுவேஷன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த மாதம் ரொம்ப நாளாக யாரெல்லாம் கிட்ஸை எதிர்பார்க்குறீங்க, குழந்தைய எதிர்பார்த்துட்ருக்கீங்க, குழந்தைக்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ் ஆகிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதம் உண்டு. நீண்ட தூர ஜேர்னி, குறிப்பாக இந்த மாதம் தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் உங்கள் மதத்தின் மேல் பற்று ஈடுபாடு, உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடுவதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய நட்பு வட்டாரம், அந்நிய பாஷை அந்நிய மொழி பேசுகிற நண்பர்களால் சகாயம், உங்களுடைய பெண் நண்பர்களால் ஜனவரி 12க்குள்ளே உங்கள் வாழ்க்கையில் நன்மை, ஏற்றம், முன்னேற்றம் அத்தனையும் இருக்குது. உங்களுக்கு மூத்த சகோதரி இருந்தாங்கன்னாலும் அவர்களாலும் நன்மை இருக்குது. இந்த மாதத்தில் பெருசாக நீங்கள் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணுங்கிற எண்ணம் சிந்தனை வேண்டாம். அது ரேஸாக இருக்கட்டும், லாட்ரியாக இருக்கட்டும், ஆன்லைன் பிஸ்னஸாக இருக்கட்டும், ட்ரேடிங்காக இருக்கட்டும், மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், கேசினோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தாலும் பொறுமை, நிதானமாக இருங்க. நீங்கள் கலைத்துறையில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான புகழ் வருமானங்கள் பரவாயில்ல. அரசியலில் நீங்கள் இருந்தீங்கன்னா ரொம்ப கவனம். எதிரிகளால் தேவையற்ற பிரச்சனைகள், தொல்லைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, எதிரிகளால் நமக்கு பிரச்சனைகள் இதெல்லாமே நிறையா இருக்குது. ஸ்போர்ட்ஸில் நீங்கள் இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இந்த மாதம் விளையாட்டில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் தன்வந்திரி பகவான் எங்கெல்லாம் இருக்காரோ அவரை நல்லா தரிசனம் பண்ணுங்கள். குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் பூர்த்தியாகும். நன்றி, வணக்கம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2026 ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1, 2026 அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு.
குரு பகவான் வக்கரகதியில் மிதுன ராசியில் இருக்காரு. கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்ப ராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த சனியின் 10ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும், குருவின் 7ஆம் பார்வை, வக்கர குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மத்தியானம் 3:01 தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிறப்பு, மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த 12லேருந்து 17க்குள்ளார எல்லா கிரகங்களும், 4 கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர், ஜனவரி 2 ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை 14ஆம் தேதி, தைப்பொங்கல் 15ஆம் தேதி, மாட்டுப்பொங்கல் 16, காணும் பொங்கல் 17ஆம் தேதி, ரத சப்தமி 25. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல இருந்த குரு இப்போ 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். இது இன்னும் வளர்ச்சியை தரும், தைரியம் கொடுக்கும். மனசுல வந்து பார்த்துக்கலாம், என்ன பண்ணிட போகிறாங்க, நான் என்ன தப்பு பண்ணிட்டேன், எந்த தப்பு பண்ணலையே, நேர்மையாக தானே இருக்கேன் அப்படிங்கிற அந்த அளவுக்கு தைரியம் வரக்கூடிய மாதமாக இருக்கும். இதில் அஷ்டமஸ்தானத்திலேருந்து சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறாரு. அதனால் இந்த மாத ஆரம்பமே வார்த்தையை விட்டு சங்கடப்படுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கெடுதலே உங்கள் வார்த்தையில் தான். ஆனால் வருமானத்திற்கு குறைவு இருக்காது. அதனால் நீங்கள் வருமானத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஏன்னா உங்கள் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வச்சது தான் சட்டம். யாராவது உங்களை பற்றி எதிர்த்து பேசினா அவங்களுக்கு தான் அது பிரச்சனை வருமே தவிர உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. இந்த மாதத்தில் வந்து 3ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை, மாத பிற்பகுதியில் 4ஆம் இடத்துக்கு போயிட்டு உங்களுடைய சப்தமஸ்தானாதிபதியான செவ்வாய் உச்சமடைகின்ற காரணத்தினால கூட ஒர்க் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் அழிச்சாட்டி பண்ணுவாங்க. மாத பிற்பகுதியில் அதிகாரம் பண்ணுவாங்க. அதனால் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஆனால் நீங்கள் பேசாமல் இருந்தாலே அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட்னு நினச்சிப்பாங்க. அதனால் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக செயல்படுறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்தவங்க முக்கியமாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணால் போதும். உங்கள் மனசில் தோன்ற விஷயத்தை அப்படியே உளரக்கூடாது. இப்போ உங்ககிட்ட என்ன பிரச்சனைன்னா உங்களை உங்கள் வாய் கண்ட்ரோல் கிடையாது. இப்போ இந்த மாதம் இந்த வாய் கண்ட்ரோல் இல்லாததுனால எதை சொல்கிறது எதை சொல்லக்கூடாதுன்னு தெரியாமல் எல்லாத்தையும் சொல்லிட்டு அது கெட்ட பேர் ஏற்படுத்திக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்திக்கிறீங்க. நீங்கள் பேசுகிறத குறைச்சாலே பாதி பிரச்சனை சால்வ்டு. உங்கள் வீடு சம்பந்தமான விஷயங்களில் கூட பிறந்தவங்களுடைய குழப்பம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். கூட பிறந்தவங்க, அதுவும் தம்பியாக இருந்துட்டான்னா பிரச்சனை ஜாஸ்தி, அண்ணனாக இருந்தால் குழப்பம் ஜாஸ்தி. பிரச்சனை வேணுமா குழப்பம் வேணுமாங்கிறது உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்குது. அதே சமயம் இந்த மாதத்திற்கான சந்திராஷ்டம நாட்கள் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஆரம்பமே சந்திராஷ்டமத்தில் இருக்கீங்க. ஜனவரி 2ஆம் தேதி காலை 9:26 வரை, அதாவது டிசம்பர் 31ஆம் தேதி ராத்திரியிலேருந்தே காலையிலேருந்தே உங்களுக்கு சந்திராஷ்டமம். ஜனவரி 2ஆம் தேதி காலை வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இது மாத ஆரம்பத்தில். அதே மாதிரி மாத கடைசியில் ஜனவரி 27ஆம் தேதி மாலை 4:47 முதல் ஜனவரி 29 மாலை 6:31 வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு எதிர்மறையாக திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாத பிற்பகுதியில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் சந்திரமங்கல யோகத்தோடு வருது. ஸோ நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை வந்து உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் வேலை செய்கிற இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுத்தும், பதவி உயர்வை கொடுக்கும், சிலருக்கு இடமாற்றத்தை ஏற்படுத்தும். நீண்ட நாட்களாக சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க மாத பிற்பகுதிக்கு மேலே முயற்சி எடுத்தால் நல்லது. முன்னாடி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு செலவுகள் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சற்று நிதானத்துடன் செயல்படுங்கள். அனாவசிய பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசியில் பிறந்த இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்கள் தங்களுடைய திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளில் கடின முயற்சி எடுத்தால் வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7ஆம் இடத்ததிபதி உச்சமாகிறதுனால, 7ஆம் இடத்துக்கு பார்வை இருக்கிறதுனால எல்லாரும் உங்களை டாமினேட் பண்ணுவாங்க. அந்த டாமினேஷன் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கும், கோபத்தை கொடுக்கும், பதட்டத்தை கொடுக்கும். அந்த பதட்டம் அடையாமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயத்தில் பாதிப்பு இல்லை, ஆனால் அவங்க பதட்டப்படுவாங்க, கோபப்படுவாங்க. கோபத்தினால சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்திற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்னை மூகாம்பிகை வழிபாடு செய்வது மேன்மையை ஏற்படுத்தும். மூகாம்பிகை இல்லைன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், முன்கோபம் போன்ற விஷயங்கள் உங்களை பாதிக்காமல் பாதுகாக்கப்படுவீர்கள். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.